உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் எல்லோருமே நிறைய பேர் வந்து வெறுமனே பொத்தாம் பொதுவாக கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறத விட மிக மிக விவரமாக தெளிவாக நிறைய கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு இரநூறு பேர் இரநூத்தி ஐம்பது பேர் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பித்து அந்த குரூப்பில் வந்து அந்த குரூப் சார்பாக அந்த குழுவின் சார்பாக கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சார் வருஷ வருஷம் தமிழ் புத்தாண்டு வருது, அதே மாதிரி ஆங்கில புத்தாண்டு வருது, அதே மாதிரி குரு பயிற்சி வருது, ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா வந்து சனி பயிற்சி வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பயிற்சிகளுக்கு வந்து ஒவ்வொரு விதமான நன்மைகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் சொல்லப்படுது. இருந்தாலும் அதற்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து தினசரி பத்திரிகையில் வந்து அதாவது வார ராசி பலன் தினப்பலன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு பத்தொன்பது வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாவற்றையும் நாங்கள் வந்து நம்பக்கூடிய அளவில் ஜோசிய சம்பந்தப்பட்ட வகையில் வந்து எங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் சாஸ்திரம் வந்து உண்மையானது அப்படிங்கிற ஒரு ஈடுபாடில் நாங்கள் நிறைய பேர் இருந்துகிட்ருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் எங்களுடைய குழு. இப்போ நாங்கள் கேட்குறது என்னென்னா, எந்த பயிற்சியை வந்து எங்களுக்கு எடுத்துக்கிறது, ஒவ்வொரு பயிற்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன் வருது அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் எந்த பலனை, எந்த பயிற்சியுடைய பலனை, அதாவது சனி பயிற்சியா, குரு பயிற்சியா, ராகு கேது பயிற்சியா, தமிழ் புத்தாண்டா, ஆங்கில புத்தாண்டா, இதில் எந்த பலனை வந்து நாங்கள் எடுத்துக்கிறது, எந்த பலனை வந்து நாங்கள் பின்பற்றுறது அப்படிங்கிற கேள்வியை மிக மிக அருமையாக கேட்டிருக்கிறீங்க. இது எனக்கு பெருமையான விஷயம். நான் சொல்லக்கூடியது அதாவது தமிழ் புத்தாண்டு அப்படின்னா தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய, ஜனனமாகக்கூடிய, தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த நாளிகையில் இந்த கிரகங்கள் எல்லாம் எந்த இடத்துல இருக்குதோ, எந்த ஸ்தானத்தில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலன்களை கழித்து சொல்லப்படுது ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் வந்து இருக்கிற கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குதோ, எந்தெந்த ஸ்தானங்கள் இருந்துகிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலன்கள் கணிச்சு சொல்லப்படுது அப்படிங்கிறது உண்மை. இதே மாதிரி தான் குரு பயிற்சியாக இருந்தாலும் சனி பயிற்சியாக இருந்தாலும் ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் பயிற்சியாகக்கூடிய அந்த வினாளிகையில் இந்த ஒன்பது கிரகங்கள் எந்தெந்த ஆதிபத்தியத்தில், எந்தெந்த ஸ்தானத்தில், எந்தெந்த அந்தரத்தில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கணிச்சு அதற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இந்த ராசி பலன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதில் வந்து ஒவ்வொரு பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ராசி வேணா பன்னெண்டு ராசி அப்படிங்கிறது திடமான உண்மை. ஆனால் பன்னெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக நிலைகள் மாறும் பொழுது உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் சொல்லப்படுது, சொல்ல முடியும். நான் அடிக்கடி சொல்லக்கூடியது, நீங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டதுனால, இந்த நிகழ்ச்சியை நம்பி ஒரு குழு ஆரம்பிச்சிருக்கிறதுனால உங்களை மனதார பாராட்டி என்னுடைய மனசுக்குள்ள கௌரவத்தை ஏற்படுத்திக்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்னாலேயே ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோயிலில் பெரிய பெரிய மகான்கள் வந்து சொற்பொழிவு நடத்தக்கூடிய அந்த புண்ணிய இடத்துல வந்து எனக்கும் வந்து இடம் கிடைச்சி வாய்ப்பு கிடைச்சி சிட்னி முருகர் கோயிலில் வந்து ஆன்மீக சொற்பொழிவு நான் கொடுத்துருக்கிறேன். அப்படி கொடுக்கும்போது நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், அதாவது வருட கிரக சம்பந்தப்பட்ட வருட பயிற்சி, ராசி பலன் சம்பந்தப்பட்டது, வார பலன் சம்பந்தப்பட்டது, மாத பலன் சம்பந்தப்பட்டது, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் சொல்கிறோம் இல்லையா, அதாவது எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் எந்த ஒரு புத்தாண்டு உதயமானாலும் அந்த உதயமாகக்கூடிய அந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த நாளையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு தான் அந்த ஆண்டுக்கு பலன் சொல்லப்படுது. இதை விட இந்த வருஷத்துல இந்த புத்தாண்டு பிறக்குது அப்படிங்கிறத விட நீங்கள் எந்த வருஷத்துல பிறந்திருப்பீங்க இல்லையா, இதற்கு முன்னாடியே நீங்கள் எந்த வருஷத்துல பிறந்தீங்களோ நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில பிறக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகப்படி கிரக அமைப்புகள் எங்கெங்க இருந்துகிட்டு இருக்குதோ அதற்குண்டான பலன் தான் உங்களுடைய ஆயுள் முழுவதும் பேசும் அப்படிங்கிறது அப்பளுக்கு இல்லாத அப்பட்டமான உண்மை அப்படிங்கிறத எத்தனையோ வெளிநாட்டு நிகழ்ச்சியில நான் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறேன். அதனால இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க சாதகமாக எடுத்துக்கலாம், சந்தோஷமா எடுத்துக்கலாம். ஒரு வகையில் இந்த பயிற்சி உங்களுக்கு பாதகமாக இருக்குதுன்னு சொல்லப்பட்டாலும் நீங்கள் அதற்காக பயப்பட வேண்டாம். நான் திரும்பவும் சொல்றது, என்னுடைய உலக நாட்டு பயணங்களில் ஒவ்வொரு நிகழ்ச்சியில நான் வந்து அடிக்கடி சொல்லக்கூடியது, சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், ஆனால் எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. அந்த வகையில் எந்த விஷயத்தையும் கேட்டு நீங்கள் பல அதாவது பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். உங்களுடைய ஜனனகால சுய ஜாதகத்தை பார்த்து அந்த சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கணிச்சு அதில் வரக்கூடிய யோகங்களை நீங்கள் கண்டிப்பாக நம்பலாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு நம்பிக்கையாக, ஆறுதலாக, அதே மாதிரி ஆன்மீகமாக, அதே சமயம் அடிப்பெறலாத அப்பட்டமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரியான ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா ராஜயோகம் டைப் பண்ணும் பொழுது நிறைய ஆன்மீக விஷயங்களை, யாரும் சொல்லாத விஷயங்களை, சொல்ல முடியாத விஷயங்களை யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் நீங்கள் நிறையாவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.